என்ன மக்களை எப்படி இருக்கியோ, ரொம்ப நாளாச்சு பார்த்து. சில நாட்களுக்கு முன்னால் பாமக நிறுவனர் ராமதாஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி ஒரு அறிக்கை விட்டிருந்தார். சமூக நீதியில் முன்னேறும் தெலுங்கானா, சமூக நீதியை நுழைய விடாம இருக்கிற தமிழ்நாடு அப்படின்னு. பீகாரில் கணக்கெடுப்பு நடக்கு, தெலுங்கானாவில் நடக்கு, தமிழ்நாட்டில் நடத்த மாட்டாங்க அப்படின்னு நீளமாக ஒரு அறிக்கை விட்டிருந்தார். பொதுவாக இந்த ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இவளுக்கெல்லாம் என்னென்னா தங்களோட இருப்பை காட்டணும்னே பொய்யா ஒரு கதை கட்டி அதை அறிக்கை விட்டுட்டு இருப்பாங்க. அதில் ஒன்று தான் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயம். திமுக நீதி கட்சி காலத்திலேருந்தே வகுப்புவாரி இடஒதுக்கீடுக்கு போராடிட்டு வர கட்சி. அதை ஒன்றிய அரசுக்கிட்ட வலியுறுத்தது மட்டும் இல்லாமல் அதுக்கான சட்ட நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் பாமக நிறுவனர் ராமதாஸ் திமுக என்னமோ சாதிவாரி கணக்கெடுப்பு எதிரானது அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அவர் ஏன் கோயிலில் உருளாமல் இப்படி கொலாடியில் உருண்டுட்டு இருக்காரு? முதல்ல இந்த சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன, அதை ஏன் எடுக்கணும், அதை யார் எடுக்கணும், அதை எடுக்கிறதுல என்ன பிரச்சனை, அதெல்லாம் இன்னைக்கு பார்ப்போம்.
என்னங்க சொந்த அபிமானம் ஒண்ணு இருக்குல்ல, அது எந்த கோச்சில?
1931 நம்ம சமூகத்தில் சாதியால் பின்தங்கினவளை கணக்கெடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறதுக்காக வெள்ளைக்காரன் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தான். 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுங்கடே அப்படின்னு சொல்லிட்டு 1941 திருப்பி எடுத்துட்டு அவன் கிளம்பி போயிட்டான். சுதந்திரத்துக்கு பின்னால் நம்ம அளவு அதை எடுக்கவே இல்லை. 10 வருஷத்துக்கு ஒருக்கா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறவளை தவிர சாதிவாரி கணக்கெடுப்பை யாரும் எடுக்கலை. 92வது வருஷம் பட்டியலின பழங்குடி மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்கிற சட்ட திருத்த மசோதா நிறைவேறிச்சு. அதுவே 1931 வெள்ளைக்காரன் எடுத்தாம்ல, அந்த சாதிவாரி சென்சஸ் கணக்கை வச்சு பண்ணது தான். பட்டியலின பழங்குடியினர் தவிர ஓபிசி பிரிவினருக்கான சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கவே இல்லை. 243D6 அப்படின்னு ஒரு சட்டப்பிரிவு இருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, ஓபிசின்னு சொல்லப்படுற பிற இடைநிலை சாதிகளுக்கும் இடஒதுக்கீடு வழங்குறதுக்கு மாநில அரசுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லுது. ஆனால் எந்த விகிதத்தில் அதை பிரிக்கணுன்ற சரத்து அதில் இல்லை. எதை அடிப்படையாக வச்சு அந்த விகிதத்தை பிரிக்கணுன்ற தெளிவும் அதில் இல்லை. அதனால் அந்த சட்டத்தின்படி எடுக்கப்படுற நடவடிக்கைகள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் தோற்று போகுது. ஓபிசி பிரிவு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான இடஒதுக்கீடு கிடைக்காமலே போயிட்டுருக்கு. உதாரணத்துக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் மாதிரி மாநிலங்களில் உள்ளாட்சி தேர்தலில் ஓபிசி இடஒதுக்கீடு அமல்படுத்துகிறப்ப அது சுப்ரீம் கோர்ட் செல்லாதுன்றுச்சு. இதுக்கு காரணம் என்ன சொல்லிச்சு, ஆதாரபூர்வமான தரவுகள் இல்லை அப்படின்னு அதுக்கு ஒரு காரணம் சொல்லிச்சு. அப்படி ஆதாரபூர்வமான தரவுகள் வேணும்னா என்ன பண்ணணும்? சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் மூலமாக விகிதாச்சார முறையில் அவங்களுக்கு இவ்வளவு இவங்களுக்கு இவ்வளவுன்னு பிரித்து அதை சட்டமாக்கணும். அதை நடத்த வேண்டியது யார்? ஒன்றிய அரசு. ஏன் ஒன்றிய அரசு தான் நடத்தணும் அப்படின்னா, ஒன்றிய பட்டியல், பொதுப்பட்டியல், மாநில பட்டியல் ஒரு 3 இருக்குது. உதாரணத்துக்கு இந்த இராணுவம், வெளியுறவுத்துறை, வங்கி, பணப்புழக்கம், ரயில்வே இந்த மாதிரி துறைகள்லாம் ஒன்றிய பட்டியலுக்கு கீழே வருது. இந்த துறைகளில் எந்த முடிவு எடுக்கணும்னாலும் ஒன்றியத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி இந்த விவசாயம், காவல்துறை, வணிகம், உள்ளாட்சி அமைப்புகள் இது மாதிரி துறைகள்லாம் மாநிலத்தோட முழு கட்டுப்பாட்டில் இருக்குது. இது சம்பந்தப்பட்ட முடிவுகளை ஒரு மாநிலமே தன்னிச்சையாக எடுத்துக்கலாம்.
அப்புறம் இந்த கல்வி, வனத்துறை, திருமணம், இந்த டைவர்ஸ் சட்டங்கள், குழந்தைகளை தத்தெடுக்கிற மாதிரி சட்டங்கள், இதெல்லாம் பொதுப்பட்டியலில் இருக்குது. அதாவது ஒன்றியமும் மாநிலமும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துக்கலாம். இல்லைனா மாநிலம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை ஒன்றியத்துக்கு அனுப்பி அப்ரூவல் வாங்கி மாநிலத்தோட சட்டமாக்கிக்கலாம். அப்படி தான் நீட்டுக்கு எதிராக நம்ம அனுப்புகிற தீர்மானத்தை இன்னும் ஒன்றியம் அனுமதிக்காமல் அடகாத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இதில் சென்சஸ்ன்னு சொல்லப்படுற மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒன்றிய பட்டியலில் தான் வருது. இந்த சென்சஸ் சம்பந்தமாக எந்த முடிவு எடுக்கணும்னாலும் அது ஒன்றிய அரசு தான் செய்ய முடியும். நடத்தலாமா வேணாமா, நடத்திட்டு முடிவு சொல்லலாமா வேணாமா, எதுனாலுமே ஒன்றிய அரசு நினச்சாதான் நடக்கும். 1941க்கு பிறகு சரியாக 70 வருஷம் கழிச்சு 2011 மார்ச்சில் மன்மோகன் சிங் அரசு சோசியோ எக்கனாமிக் சென்சஸ்ன்னு சொல்லப்படுற சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த போகிறதா தீர்மானம் நிறைவேற்றி அதை எடுக்கவும் செஞ்சுது. ஆனால் அதுக்கு பிறகு 2014 modi அரசு வந்துட்டு அந்த கணக்கெடுப்பு விவரங்களை இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 10 வருஷங்களாக வெளியிடலை. அதுக்கு சரியான காரணமும் சொல்லப்படலை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 2014 மகாராஷ்டிரா அரசு ஒன்றியத்துக்கு எதிராக ஒரு வழக்கு போட்டுச்சு. மராத்தா கேஸுன்னு பேர். மராத்தா ஜாதிக்கு 16% கூடுதல் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு கேட்டுச்சு. ஆனால் அந்த வழக்கையும் சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிச்சு. ஏன்னா ஒன்றிய அரசாங்கத்தின்படி, அதோட சட்டத்தின்படி சராசரி சாதிவாரி இடஒதுக்கீடுன்றது அந்த சீலிங் 50%க்கு மேலே போகக்கூடாது. அந்த அடிப்படையில் அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனால் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69% இடஒதுக்கீடு இருக்குது. அதுக்குள்ளேயே கலைஞர் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவை ரெண்டாக பிரித்து 108 சாதிகள் அடங்கின மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்ன்ற ஒரு பிரிவை உருவாக்கி அதுக்கு ஒரு 20% இடஒதுக்கீடை தனியாக பிரித்து கொடுத்தார். அந்த பிரிவில் தான் வன்னியர் சாதி வருது. ராமதாஸ் என்ன கேட்குறாரு, வன்னியர்களுக்கு மட்டுமே அதில் 10.5 உள் ஒதுக்கீடு வேணும்னு கேட்குறாரு. அந்த 20%. அதை அமல்படுத்தணும்னா ஆதாரப்பூர்வமான சட்ட ரீதியாக செல்லக்கூடிய தரவுகள் வேணும். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டிய ஒன்றிய அரசு அதை பற்றி வாய் திறக்கிறதே இல்லை. இதுக்கு நடுவில் 2021 ஒரு சட்ட திருத்தம் கொண்டாடுறாங்க. என்ன, இந்த ஓபிசி கணக்கெடுப்பை மாநில அரசுகள் நடத்திக்கலாம் அப்படின்னு. நல்லதாக போச்சு, நாமே கணக்கெடுத்து வகுப்புவாரி இடஒதுக்கீடை நாமளே கொடுத்துடலாம் அப்படிதானே நினைக்கியோ? அதுதான் கிடையாது. வேணா கணக்கெடுத்துக்க, அதுக்கு உனக்கு உரிமை கொடுத்தாச்சு, எடுத்து நீயே வச்சு பார்த்துக்க. அந்த அடிப்படையில் நீ ஏதாச்சும் சட்டமோ தீர்மானமோ கொண்டு வந்தால் அது சட்டப்படி செல்லாது. இதுதான் 342A சட்ட திருத்தத்தோட சாராம்சம். ஏன்னா இப்பவும் கணக்கெடுப்புன்றது ஒன்றிய பட்டியலில் தான் இருக்குது. அதை எடுக்கவும் வெளியிடவும் சட்டப்படி அதுக்கு தான் முழு உரிமை இருக்குது. அப்போ நாம் எடுக்கிற தரவுகள் செல்லுபடி ஆகணும்னா கணக்கெடுப்பை பொதுப்பட்டியலுக்கோ மாநில பட்டியலுக்கோ கொண்டு வரணும். அப்படி வந்தால் தான் நாம் எடுக்கிற கணக்கெடுப்புக்கு நாம் உரிமை கொண்டாட முடியும். அதுக்கு பிறகு கணக்கெடுப்பு நடத்தினா போதும் அப்படின்னு திமுக நினைக்குது. செல்லாத ஒரு விஷயத்துக்கு பலாயிரம் கோடி மக்கள் பணத்தையும் பலாயிரம் ஆட்களோட உழைப்பையும் வீணாக்க முடியுமா? ஒரு பக்கம் இதுக்கான சட்ட போராட்டத்தையும் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பதிலளித்த ஒன்றிய அரசு இது செல்லும்படியான சட்ட திருத்தத்தை இயற்றுவோம்னு உச்ச நீதிமன்றத்தில் பதிலளிச்சது. இன்னைக்கு வரைக்கும் அது சொன்னது செய்யலை. இதெல்லாம் ராமதாசன் கோவுக்கு தெரியாதா என்ன? தெரியும். ஆனாலும் திமுக ஏதாச்சும் குறை சொல்லணும் அப்படின்னு வாயில் வந்ததை பேசிகிட்டு இருக்காரு.
ராமதாஸ் வன்னியரோட உள் இடஒதுக்கீடை பற்றி மட்டுமே பேசிட்டு இருக்காரு. ஆனால் திமுக வன்னியர்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா பிற்படுத்தப்பட்ட சாதியினருக்கும் போராடிட்டு இருக்கு. ஒன்றிய அரசு 3 விஷயம் பண்ணணும். ஒன்று, கணக்கெடுப்பை ஒன்றிய பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றணும். இல்லைன்னா மாநிலங்கள் எடுக்கிற கணக்கெடுப்பை சட்டப்படி அங்கீகரிக்கணும். ஒன்றும் இல்லைன்னா அட்லீஸ்ட் இந்த 2011 எடுத்த கணக்கெடுப்பு முடிவிலாச்சு கொடுக்கணும். இதெல்லாம் யார் பண்ணணும்? ஒன்றியத்தை ஆள்ற பாஜக அரசு. பாஜக கூட கூட்டு வச்சுக்க ராமதாஸ் இதெல்லாம் யார்கிட்ட கேட்கணும்? modi கிட்ட. ஆனால் வேணும்னே அப்பாவும் மகனும் இதை திமுக மேலே மடமாற்றி விடுற வேலையை ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்காங்க.
உன்கிட்ட போய் நான் பச்சை புள்ளி 5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
உன்கிட்ட வந்து இட ஒதுக்கீடு நான் கேட்கணுமா, எனக்கு அவமானம் இருக்குன்றாரு ராமதாஸ். கேட்க வேண்டிய இடத்துல கேட்காம எங்ககிட்ட கேட்டு என்ன பண்ணுறது? சரி, இது பற்றி அன்புமணி என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தணும்னா 69 விழுக்காடு இடஒதுக்கீடை பாதுகாக்கணும். அது இல்லைன்னா நிச்சயமா அந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீடு போயிடும், உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணிடுவாங்க.
அதாவது தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடை பாதுகாக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுமா, இல்லைன்னா உச்ச நீதிமன்றத்தில் ரத்து பண்ணிடுவாங்களாம். இந்தியா முழுக்க 50% மட்டும் இருக்கும் இடஒதுக்கீடு, தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி 69% சாத்தியமாச்சு? அதுக்கு நம்மளால் என்னெல்லாம் பண்ணா அப்படின்னு பார்ப்போம். 9வது அட்டவணைன்னு ஒரு சட்டப்பிரிவு இருக்குது. அதாவது ஒரு சமூகத்தோட அல்லது புவியியல் பகுதியில் குறிப்பிடத்தக்க பொருளாதார சரிவுகள் அப்படின்ற அடிப்படையில் ஒரு சட்டத்தை ஏற்றி அதை அந்த 9வது அட்டவணையின் கீழே கொண்டு வந்துட்டா எதிர்த்து வழக்கு போட முடியாது. இப்படியான சட்ட நுணுக்கங்கள்லாம் யோசிச்சு தான் நாம் நம்ம 69% இன்னமும் வச்சுருக்கோம். அதனால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தான் 69% தக்க வைக்கின்ற அவசியம் நமக்கு இல்லை. இன்னொன்று சொல்கிறாரு கேளுங்க.
பீகாரில் அங்கிருக்கின்ற உயர்நீதிமன்றம் சாதிவாரி கணக்கெடுப்பை தடை செய்யவில்லை. அவர்கள் தடை செய்தது அங்கே இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தியிருந்தார்கள், அதைத்தான் தடை செய்திருக்கின்றார்கள்.
அதாவது பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பை தடை செய்யலையாம், 50லேருந்து 65% உயர்த்தினாங்கல்ல, அந்த இடஒதுக்கீடை தான் தடை பண்ணியிருக்காங்களாம். பீகாரில் எந்த அடிப்படையில் அந்த இடஒதுக்கீடு உயர்த்தினாங்க அதை பார்க்கணும்ல. பீகார் மாநிலம் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு அடிப்படையில் தான் அந்த இடஒதுக்கீடு உயர்த்தப்பட்டுச்சு. கோர்ட் என்ன சொல்லிச்சு? மாநிலங்கள் எடுக்கிற கணக்கெடுப்பில் கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி இல்லை அப்படின்னு அதை தள்ளுபடி பண்ணிடுச்சு. அதாவது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு ஏற்புடையதா இல்லை அப்படின்னு. இதையும் மீறி பீகாரை முன்னுதாரணமாக காட்டி தமிழ்நாடு அரசு கணக்கெடுப்பு நடத்தணும்னு அன்புமணி சொல்கிறாருன்னா இவரை என்னன்னு சொல்கிறது? அட இவர் சொல்கிறத விடுங்க. அப்போது பீகாரோட துணை முதலமைச்சராக இருந்த தேஜஸ்வி யாதவ் என்ன சொன்னார் தெரியுமா? சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு நடத்துறது தான் சட்டப்படி செல்லும், நீங்கள் எடுத்த சர்வே அடிப்படையிலெல்லாம் இடஒதுக்கீடுக்கு அனுமதி வழங்க முடியாதுன்னு கோர்ட்டு சொல்லிடுச்சு. அதனால் எங்களுக்கு முறையாக இடஒதுக்கீடு கிடைக்கிறதுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நாங்கள் ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்துறோம்னு சொல்கிறார். பாதிக்கப்பட்ட புள்ளிக்காரனே இப்படி சொல்லிட்டான். பீகாரை முன்னுதாரணமாக காட்டின அன்புமணியும் அவங்க அப்பாவும் இப்போ முகத்தை எங்கே கொண்டு வச்சுப்பா?
தவிர இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தில் ஆட்சியில் இருக்கிற திமுக மேலே அப்பாவும் மகனும் மாற்றி மாற்றி அவதூறுகளை பரப்புறாங்கல்ல, இந்த வேலை என்றைக்குமே திமுக எதிர்கட்சியாக இருந்தப்போ பண்ணதில்லை. ஏன் இந்த மாதிரி பொய்களையும் அவதூறுகளையும் இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த edapadi மேலே சொல்ல தெரியாதா? அப்படி சொல்லியிருந்தாலும் இதுக்கு என்ன தடையை பதில் சொல்கிறதுன்னு edapadi மலங்க மலங்க தான் முழிச்சிருப்பார். ஆனால் ஒரு நாளும் சுய விளம்பரத்துக்காகவோ மக்கள் கவனத்தை ஈர்க்கணுங்கிறதுக்காகவோ திமுக இந்த மாதிரி சில்லற வேலைகளை செய்யாது. 2019 மக்களவைத் தேர்தல் அறிக்கையில் கூட சாதிவாரி கணக்கீடு எடுக்க ஒன்றிய அரசை திமுக வலியுறுத்தும் தான் சொல்லியிருக்கு. அப்போ லீகல் கிரவுண்ட் இல்லாமல் அந்த கணக்கெடுப்பு எடுத்தது வேஸ்ட்டு தானே. இதைத்தான் நம்ம முதல்வரும் சொல்லிட்டு இருக்காரு. பீகாரை தொடர்ந்து கர்நாடகாலையும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா அதையும் வெளியிட முடியல. வகுப்புவாரி இடஒதுக்கீடு வேற, ராமதாஸ் கேட்குற 10.5 உள் ஒதுக்கீடு வேற. வகுப்புவாரி இடஒதுக்கீடுனா எந்தெந்த சாதி என்ன விகிதத்தில் இருக்குது அப்படின்னு 100% கணக்கெடுத்து வேலை வாய்ப்புகள், அதிகாரம் இதெல்லாம் சரியாக பகிர்ந்தளிக்கிறது. அதை நோக்கி தான் திமுக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் ராமதாஸ் கோ கேட்டுட்டு இருக்கிறது 10.5 உள் ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு. சரி, அது கிடைக்குதுன்னு வச்சுக்கிடுவோம். அதனால் வன்னியர்களுக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னு கேட்டால் நஷ்டம்தான். இதுக்கும் பல தரவுகள் இருக்கு. உதாரணத்துக்கு மருத்துவ படிப்பு எடுத்துக்கிடுவோம். 2018லேருந்து 22 வரைக்கும் மருத்துவ படிப்புகளில் தேர்வானவங்க 24,330. அதில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவில் உள்ளவங்க 4,873. அதில் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க 2,781. இது 11.4%. இத்தனைக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் வன்னியர் சமுதாயம் மட்டும் இல்லை, முக்குலத்தோர், முத்தரையர்னு 108 சாதி பிரிவுகள் இருக்குது. அப்போது மீதமுள்ள 107 சாதிகளை சேர்ந்தவங்களுக்கு மொத்தமாக 8.6% கிடச்சிருக்கு. வன்னியர் சமுதாய மக்களுக்கு மட்டுமே 11.4% கிடச்சிருக்கு. இதே மாதிரி முதுநிலை மருத்துவ படிப்பில் 6,966 சீட்டுகளில் 1,363 எம்பிசி பிரிவுக்கு, அதில் 694 பேர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இது 10.2%. இது எம்பிசி கோட்டாவுக்குள்ளே அப்ளை பண்ணி சீட்டு வாங்கினவங்க. இதே ஜென்ரல் கேட்டகரியில் போன வன்னியர்கள்லாம் சேர்த்தோம்னா மொத்தமாக கணக்கெடுத்தோம்னா யூஜி படிப்பில் 13.8% பிஜி படிப்புகளில் 13.5% இருக்காங்க. ராமதாசன் கோ கேட்கறது எவ்வளவு? 10.5% தனி இடஒதுக்கீடு. ஆல்ரெடி 13.5% மேலே இடஒதுக்கீடை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு யாராவது 3% கம்மியாக கேட்பாங்களா? சரி, இது படிக்கிறதுக்கான இடஒதுக்கீடு. அரசு பணிகள் எடுத்துக்கிட்டோம்னா கடந்த 10 வருடங்களில் குரூப் 4ல் தேர்ச்சி பெற்ற பணியிடங்கள் வந்து 26,784. அதில் வன்னியர் சமுதாய ஆட்கள் மட்டுமே 5,215 பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 20%. 5 பேரில் ஒருத்தர் வன்னியர். குரூப் 2 எடுத்துக்கிடுவோம். கடந்த 5 வருடங்களில் தேர்வானவங்க 2,682 பேர். அதில் எம்பிசி கோட்டாவுக்குள் அப்ளை பண்ணி பணியிடங்கள் பெற்ற வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க 270 பேர். இது 11.4%. மொத்தமாக பணியிடங்களில் சேர்ந்தவங்க 366 பேர். இது 13.6%. ராமதாசன் கோ கேட்கறது எவ்வளவு? 10.5%.
அது மாதிரி கடந்த 10 வருடங்களில் 1919 சப் இன்ஸ்பெக்டர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு. எம்பிசி கோட்டா வழியாக போன வன்னியர் சமுதாய எண்ணிக்கை 327, அதாவது 17%. குரூப் 1 எடுத்துக்கிடுவோம். இன்றைய கணக்கில் டெபுட்டி கலெக்டர்ஸ் ஒரு 542 பேர் இருக்காங்க. அதில் 63 பேர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எத்தனை சதவீதம்? 11.6%. இதெல்லாம் நானாக சொல்லலை, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நல அமைச்சகம் கொடுத்த தரவுகள். இதில் எதுலையாச்சும் 10.5% குறைவாக வன்னியர் சமுதாய பிரதிநிதிகள் இருக்காங்களா? 11.4லேருந்து மினிமமே 11.4லேருந்து 20% வரைக்கும் இருக்கிறாங்க. இப்போ வன்னியர் உள் ஒதுக்கீடு 10.5 வாங்கினா யாருக்கு இழப்பு? ஆக ராமதாசன் கோ பண்ணுற கோக்கமாக விஷயங்கள் ரெண்டு. ஒன்று, அவங்க கேட்குற இடஒதுக்கீடு சதவீதம் வன்னியர்களுக்கு எதிரானது. இன்னொன்று, கேட்குற இடம் தப்பானது. ஒன்றியத்துக்கிட்ட கேட்காம கொலையாடையில் ஒன்றுட்டு இருக்காங்க. இதனால் ஒரு பயனும் இல்லை. இதெல்லாம் போகட்டும். இவ்வளோ விஷயங்களுக்கு நடுவில், இவ்வளோ கோரிக்கைகளுக்கு மத்தியிலையும் பாஜக ஏன் இந்த கணக்கெடுப்பை நடத்த மறுக்குதுன்னு ஒரு கேள்வி வரும்ல. ஏன் பாஜக மறுக்குது? ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, மக்களை மதமாக திரட்டி வச்சுருக்கிற பிம்பம் உடஞ்சி போகும். இன்னொன்று, குறைஞ்ச சதவீதத்தில் இருக்கிற உயர்சாதி இந்துக்கள் எப்படி அதிக பணியிடங்கள் இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வியை மற்ற சாதியினர் கேட்பாங்க. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்புன்றது வெறும் யார் யார் என்னென்ன சாதியில் இருக்காவோ அப்படிங்கிற கணக்கெடுப்பு இல்லை. அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, அவங்களோட பொருளாதார பின்புலம் என்ன, எந்தெந்த சாதி மக்கள் இன்னும் சமூகத்தில் ஒடுக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் எல்லா டீட்டெயிலும் வந்துடும் அதில். அதுக்கு பிறகு பாஜகவால் இந்துக்களாய் ஒன்றிணைவோம்னு சொல்லி ஏமாற்ற முடியாது. என்ன கேட்பான், நானும் இந்து தான், அவனும் இந்து தான், ஆனால் என் சாதி சார்ந்த மக்கள் இன்னும் அடிமட்டத்தில் இருக்கும், அப்புறம் என்ன இந்துவா ஒன்றா கூட்டுறது? நீ எதிரின்னு சொல்கிற முஸ்லீம்களே கூட பின்தங்கினவங்க இருக்காங்களே, நாங்கள்லாம் ஏன் ஒன்றா நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி வருமா இல்லையா? அப்போ பாஜகவோட அடிப்படையே ஆட்டங்கன்றோம். இன்னொன்று கேட்பான், அது எப்படி 3% இருக்க உயர் சாதின்னு அவளை சொல்லிக்கிற மக்கள் 50% பணியிடங்கள் இருக்கா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பாஜக பதில் கிடையாது. இதெல்லாம் பூசி மூடத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பாஜக எடுக்க மறுக்குது. மாநிலங்களுக்கு முழு உரிமையும் கொடுக்க மறுக்குது. அப்போ மக்களுக்கு எதிரி யார்? சமுதாய நலனுக்கு, சமூக நீதிக்கு எதிராக இருக்கவங்களுக்கு யார் எதிரியாக இருக்காங்க? ஒரு காலத்தில் மருத்துவர் ராமதாஸோட அறிக்கைகளுக்கெல்லாம் அவ்வளோ மதிப்பு இருந்தது. அவர் சொல்கிறது பெரும்பாலும் சரியாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் சமீப காலங்களில் அவரோட அறிக்கைகளில் பொய்களும் வன்மமும் தான் இருக்குது. சமூக நீதிக்கு எதிரான பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு நிஜமாவே சமூக நீதிக்கு போராடுற திமுகவை மக்களோட எதிரியாக கட்டமைக்க பாடுபட்டு இருக்கிற அந்த நம்ம ராமதாசன் கோவை மக்கள் நம்ப மாட்டாங்க. ராமதாசன் கோவை மக்கள் புறக்கணித்து பல காலம் ஆயிடுச்சு. இன்னொரு நாள் பார்க்கலாம்டி.
என்னங்க சொந்த அபிமானம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எந்த கோஷ்டில?